பேரன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம கட்சி உறுப்பினர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த தேர்தலில் மிக பலமான ஒரு போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான அனை அனைத்து சாத்தியக்கூறும் இருக்குது. நமது வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. இதில் நம்ம தொகுதிக்கு போட்டியிடக்கூடிய பல்வேறு வேட்பாளர்கள் அவர்களை பற்றிய முழு விவரங்களை தெளிவாக சொல்லலாம். நீங்கள் இவங்களுக்காக எல்லா இடத்துலையும் பேசணும். இவங்களுடைய சிறப்பு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் கையில் இருக்குது. இவர் வந்து அவங்க அப்பா காலத்தில் அவங்க அப்பா வந்து நம்ம கட்சிக்காக எவ்வளோ உழைத்தார், எவ்வளோ பண்ணார்ன்றது நம்ம கட்சி எல்லாருக்கும் தெரியும்.
ஏங்க ஏங்க எங்க அப்பா எந்த கட்சியிலும் இல்லைங்க.
அதெல்லாம் பப்ளிக்காக சொல்லாதீங்க, யாருன்னா தெரிய போதா? எவனுக்கும் தெரியாது உங்கள் அப்பா இருந்தார். கதை இது மாதிரி தான் எல்லா கட்சியும் சொல்லுவாங்க. சும்மா இருமா, சும்மா இருங்க.
ஆனா எங்க அப்பா கட்சியில இருந்தாருங்க.
ஆ ஆ இந்த பெண்மணியுடைய அப்பா நமது கட்சிக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறார். மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் கொண்டு கொடுத்திருக்கிறார். இப்படி அயராது உழைத்தவர்.
இந்த கட்சியில இல்லைங்க, எங்க அப்பா வேற கட்சியில இருந்தாரு.
இந்த பீடை அதெல்லாம் சத்தமாக சொல்லுவ. அவங்க அப்பா வந்து பாட்டனார் காலத்திலிருந்து இந்த கட்சியை வழிநடத்தி சென்றார் என்பது பெருமைக்குரிய விஷயமாக அனைவரும் கைத்தட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏங்க கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் தான் ஆகுது. உங்க தாத்தா காலத்துல இருந்து எப்படி இருக்க முடியும்?
ஏம்மா சும்மா இருமா, அஞ்சு வருஷம் உனக்கு எனக்கு தான் தெரியும், பப்ளிக்காக சொல்லுங்க. நமது கட்சிக்காக உழைக்க பல்வேறு தொண்டர்கள் இருந்தாலும் கட்சிக்காக தன்னுடைய குடும்பத்தில் அங்கத்தினரை வேட்பாளராக நிறுத்துவதுதான் பெருமையாக நினைக்கிறோம். அந்த வகையிலே இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர் கட்சிக்காக தன்னுடைய மொத்த சம்பளத்தை கொடுத்து வெற்றி பெற வேண்டும், தொகுதிக்காக செலவு செய்ய வேண்டும் என்று நம்பிக்கையோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆ, ஓட்டுக்கு காசு கொடுத்தா நான் வாங்கிப்பேன். நான் ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்க போறேன்?
நாசமா போன நாதாரி, அதெல்லாம் பப்ளிக்காக சொல்லுவியா? நம்மக்கிட்டே யார்கிட்டயும் காசு இல்லை, அது தெரியும், அதுக்காக பப்ளிக்காக சொல்லாத. அவர் ஒரு பக்கம் நம்ம கட்சிக்காக நிறைய சீரிய பணி ஆற்றிருக்கிறார். பெரியவர், அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அந்த காலத்திலிருந்து போராட்டத்தில் பாடுபட்டு தன்னுடைய மொத்த வாழ்க்கையும் அரசியல் கட்சிக்காக கொடுத்தவர், துறந்தவர், செய்தவர், இப்படி பல பெருமைக்குரியவர். அவரை நாம் வெற்றி பெற செய்வது நம் நாட்டுக்கு நல்லது, தொகுதிக்கு நல்லது, நமக்கு நல்லது.
கரெக்டாக சொன்னப்பா. எங்கள் தெரு பேர் சொல்லுப்பா, நான் கோபால் தெரு நிற்கிறேன்.
யோ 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 தொகுதி பேர் சொல்ல சொன்னா தெரு பேர் சொல்றிய, ஒரு தொகுதி கூட உனக்கு தெரியல. உன்னெல்லாம் ஒரு வேட்பாளர் நான் அறிமுகம் கொடுத்து சொல்லுகிறேன். அவர் எந்தெந்த தொகுதியில் இருக்கிறார் என்றால் மூன்று தொகுதியில் போட்டியிடுகிறார்.
ஆள் ரெண்டு தொகுதி தான் போட்டியிட முடியும், மூணு தொகுதியில் போட்டியிட முடியாது.
இதுவே தெரியல, இவர் பேசிட்டு இருக்காரு.
வாய் மூடுங்க, அதெல்லாம் நம்ம கட்சி ஆஃபீஸில் பேசிக்கலாம். இப்போது ஒவ்வொரு வேட்பாளராக அவர்களுடைய தகுதி, அவர்கள் செய்யக்கூடிய செயலாற்றக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி எடுத்து சொல்வார்கள். ஒவ்வொருவராக நாம் அறிமுகம் செய்வோம், அழைப்போம். வாங்க.
நீ போ, நான் அப்புறமா போறேன்.
அப்படியா? நீ போ, நீ போ.
நான் அப்புறம் போறேன், நீ போ.
நான் அப்புறம் போறேன், நீ போ.
நீ போ, நான் அப்புறம் போகிறேன்.
இங்கே ஆரம்பித்து அவ்வளோ தூரத்துக்கு நீ போ நீ போ. யாரோ ஒருத்தர் வந்து பேசுங்க.
என்ன பேசணும் சொல்லுங்க, நான் வந்து பேசுறேன்.
நல்லா வாட்சிங்க எனக்குன்னு வந்து. அதாவது உங்களுக்காக மாறி மாறி நாங்கள் என்ன நலத்திட்டம் செய்ய போகிறோம் என்பதை ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். வெகு விரைவில் பேசுவார்கள். ஏதாவது வந்து பேசி தொலை.
அப்ப சரி, நான் வந்து பேசுறேன். மைக் கொடு.
சார் பேசுவாங்களா?
பேசுவாங்கன்ற நம்பிக்கையில் தான் அமைச்சிருக்கேன். இருங்க கொஞ்ச நேரம் பேசுமா.
நான் இப்ப பேசணும்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு ரெண்டு வருஷம் வரைக்கும் பேச்சே வரலையாம். பேச்சு வராம அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாம் எங்க வீட்டுல பேச சொல்லி. அம்மான்னு கூப்பிடுறதுக்கே நாலு வருஷம் ஆச்சாம். அதுக்கப்புறம் ஸ்கூல்ல போய் இப்ப சேர்த்தாங்களாம். அங்கேயும் பேச்சு வரலன்னப்ப என்னெல்லாம் அடிச்சாங்களாம். எல்லாரும் வந்து ஸ்கூல்ல வந்து பேசலன்னா பேசினா அடிப்பாங்களாம். நான் பேசலன்றதுக்காக அடி வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி பேசுறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். அதனால இப்ப பேசுறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு. எப்படிங்க நல்லா பேசுனேனா?
கீச்ச ஏமா உன்னை பேசுன்னா உனக்கு வாயில வார்த்தை வராது, ஸ்கூல்ல பேசாது இல்லைம்மா. நாட்டை பத்தி, வீட்டை பத்தி, மக்களை பத்தி, தொகுதியை பத்தி பேசு.
ஒரே டைம் இது எல்லாத்தையும் பேச சொல்றாரு, எப்படி பேசுறது? ஐயோ குழப்பிட்டு போறாரு.
ஏங்க இதை மாதிரிலாம் நான் நிறைய பேசுவாங்க, நான் பேசட்டா?
ஐயோ
நான் கூட பேசுவேங்க.
ஐயோ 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 ஏம்மா பேச்சு தொலையம்மா.
ஆ ஆ. வீட்டை பத்தி பேச சொல்றாங்க. பேசும்போது கஷ்டமா இருக்கு. இது சமைச்சிட்டே இருக்கும்போது பாமாயில் தீர்ந்து போச்சு. அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அது வந்து யூடியூப்ல பார்த்து எப்படி பாமாயில் வச்சு இல்லாம சமைக்கிறதுன்னு பா கேட்கும்போது இன்னும் கஷ்டமா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் அப்படியே குடும்பத்தை ஓட்டிட்டு வர வேண்டியதா இருக்குது.
தள்ளிக்கா. சார் நல்லா பேசுகிறாங்க சார் அண்ணம்மா.
ஓ வாயில அசிங்க அசிங்கமாக வரும், கம்முன்னு. வாய்க்கு வந்ததெல்லாம் உலையிருந்து இருக்கு. தொகுதி மேம்பாடை பற்றி பேசுன்னு சொன்னேன், கட்சியை பற்றி பேசுன்னேன், மக்களுக்காக எதுனா செய்வேன் பேசுன்னேன். நீ எந்த தொகுதியில் நிற்கிற, நீ வேட்பாளர்னு சொல்லியிருக்கேன், அதெல்லாம் விட்டுச்சு. ஐயா எண்ணெய் இல்லாமல் சமைக்கிறது யூடியூப்ல பார்த்தேன். இது கட்சிக்கு தேவையா மக்களுக்கு தேவையா? யோசனை பண்ணிப்பாரு.
சார் நீ தானே சொன்ன ஏதாவது பேசுனே, அது பேசுது.
பாரு, வயசுல பெரியவர்னு பார்க்குறேன், இல்லை இதை விட மோசமாக வரும் என் வாயிலேருந்து வார்த்தை. ஏம்மா நம்முடைய தொகுதிக்கு நீங்கள் செய்யக்கூடிய பணிகள் என்ன, என்ன பணியாற்றுவீர்கள், என்ன உழைப்பீர்கள், என்ன செய்வீர்கள் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ.
அதாவது நம்ம கட்சி நல்லா மேல வரணுன்றதுக்காக, நம்ம கட்சி இன்னும் மேல மேல கொண்டு போகணும், அதுக்கு நல்லா உழைக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒரு ஒரு எலெக்ஷன்ல என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா? நான் மட்டுமே நாலு ஓட்டு போட்டிருக்கேன்.
ஏய், எதை நாலு ஓட்டு போட்டியா? அதெல்லாமா பப்ளிக்கா சொல்லுவ. அப்புறம் போய் உக்கார், போ போ. தெரியாம நல்லா கூப்பிட்டேன் பார். அதாவது நான்கு தேர்தலிலும் வாக்கு சரியாக அளித்து உள்ளேன். அதாவது வாக்கு என்பது மிக முக்கியமானது, நம்முடைய கடமை, நம்முடைய உரிமை. அதை ஒவ்வொரு முறையும் ஜனநாயக முறைப்படி நான் வாக்களித்தேன். அப்படி நீங்களும் அளிக்க வேண்டும் என்பதை தான் தெல தெளிவாக எடுத்து சொன்னார்கள்.
அப்படி சொல்லலைங்க, நாலு ஓட்டு கள்ள ஓட்டு போட்டேன்னு தாங்க சொன்னாங்க.
ஐயோ, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை நடத்த முடியாது.
என்னங்க அவங்க சொன்னது தானேங்க இவங்க சொன்னாங்க, அதுக்கு போய் தலையில வச்சுக்கிறீங்க.
எனக்கு வர கோபத்துக்கு வாயில வயிற்றுல வச்சுக்கணும், மேடையாச்சேன்னு பாக்குறேன். அடுத்தபடியாக நமது உரிய வேட்பாளர், உண்மைக்காக உழைக்கக்கூடியவர்கள், ரத்தத்தை சிந்தி இந்த மாவட்டத்தையும் மாநிலத்தையும் காக்க வேண்டியவர்கள் காப்பார்கள். அவர்கள் அடுத்தபடியாக உரையாற்றுவார்கள்.
நான் காசு வாங்கினு ரெண்டு ஓட்டு தாங்க போட்டேன், நான் பேசலாமா?
யோ யோ யோ, அதுக்கு அதுவே மேலையா? நாலு ஓட்டு நம்ம கட்சிக்கு போட்டிருக்கு, காசு வாங்கின்னு போட்டுன்னு சொல்லி உனக்கு வெக்கமா இல்லை? அதெல்லாம் பேசக்கூடாது. கட்சியை பற்றி, தொகுதியை பற்றி, மக்களுடைய நலனை பற்றி ஏதாவது தெரிஞ்சா இங்க வந்து பேசு. உன்னெல்லாம் வேட்பாளராக சொன்ன பாரு, என்ன சொல்லும்
ஏங்க அதை சொன்னீங்களா? இப்போ நான் பேசுகிறேன் பாருங்க.
மக்களை பார்த்து பேசலாம்.
ஏங்க நான் எப்படி பேசுனேன்?
செம்மையா பேசுனீங்க, அவருக்கு தான் புரியல.
நான் நல்லா பேசுறதா என்ன வேற கட்சியில கூட பேச கூப்பிட்டாங்க. ஆனா இந்த ஆள் நிறைய பணம் தரேன்னு நான் இங்க வந்தேன்.
அப்ப நீங்க இந்த கட்சி இல்லையா?
கர்மா, இது ஒரு கட்சி, இந்த கட்சியில வர நான் இருக்கேனா?
ஆஹா, நீயும் என்ன மாதிரி தான் போல இருக்குது.
மைக்கு பிடிக்கிற ஸ்டைல பார்த்தா பயங்கரமா பேசுவாரு போலுது.
தம்பி என் அளவுக்கு அவர் பேச மாட்டாரு.
ஆமா ஆமா, நீ நல்லா பேசுனக்கா, அவர் என்ன பேசுறாருன்னு கேட்கலாம்.
ரொம்ப நேரமாக மைக்கு கையில் வச்சுக்கிறேன், என்னங்க நான் பேசணும்?
அங்கேருந்து ஏச்சி வரும்போது நல்லா பேசணும்னு சொன்னல, தொகுதியை பற்றி மக்களை பற்றி தெளிவாக பேசு. முதல்ல உன்னை பற்றி பேசு.
நான் பேசுகிறேங்க, நீங்கள் போய் உட்காருங்க. நான் ஒரு டிரைவரு. நான் வந்து ஒரு பதினாலு வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். சின்ன வண்டி ஓட்டுவேன், பெரிய வண்டி ஓட்டுவேன். திடீர்னு வந்து எனக்கு லைசன்ஸ் வந்து ரினியூவல் ஆயிடுச்சு. ஆனால் ரினியூவல் பண்ணிவிட்டு திரும்பி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்.
என்னங்க அவரை பத்தி சொல்லிக்கிறாரு?
அவர் தானே சொன்னாரு உன்னை பத்தி சொல்லுங்கன்னு, அதனால அவரை பத்தி சொல்லிட்டு இருக்காரு.
எப்பா போதும், நீ போய் உட்காரு போ. அதாவது ஓட்டுநராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இன்று பல இன்னல்கள் இருக்கக்கூடிய ஓட்டுநருக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துவேன். ரினிவல் செய்ய முடியாமல் இருந்த ஒரு காலகட்டம் ஒன்று அவருடைய வாழ்க்கையில், அதை பெனால்டி போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவருடைய வாழ்க்கையை துவங்கினார் வண்டி ஓட்டி. அந்த கஷ்டத்தை தான் உங்களிடையே எடுத்து வைத்தார்.
ஏம்பா தம்பி, ரேஷன்ல பாமாயில் ஊத்துறாங்களா, நம்ம வாங்கி வச்சுட்டு வந்துட்டா?
ஐயோ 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 ஐயோ, ஏமா கொஞ்ச நேரம் உக்காருமா, பாமா நான் வேணா வாங்கி தரேன். அறிமுக கூட்டம் என் தள்ள தள்ள வச்சுக்க வேண்டியதா இருக்கு. அடுத்தபடியாக நம்முடைய கட்சிக்காக பொதுநல வாழ்க்கையிலே ஈடுபடுபவர்கள், சொந்த வாழ்க்கைக்காக எதையுமே தனக்கு என்று எதுவும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள், தனக்கு என்று எதையும் தேடிக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் தான் நம் கட்சியிலே உயிரை கொடுத்து காப்பாற்றுவார்கள். பார், ரேஷன் கடையில் இன்னைக்கு வாங்க வேண்டிய பொருள் கூட நான் வாங்காம கூட இருப்பேன், இதுதான் முக்கியம்னு சொன்னாங்க பார். அதை பார்க்கும் போது பத்தி நெறியுது, பார்க்கும் போதுதான் தெரிகிறது இந்த கட்சியின் மீது அவர்கள் எவ்வளவு பற்றோடு உள்ளார்கள், மக்கள் மீது எவ்வளவு பற்றாக உள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அடுத்தபடியாக நம் கட்சியின் மூத்த அங்கத்தினர் அப்பா, அவரை அழைப்போம் வாங்க.
என்னங்க நீ போய் உக்காந்துட்டீங்க?
நீங்களும் ஏதாவது பேசணும்னு தான் கூப்பிட்டேன். போய் உக்காண்டிங்கன்னா பக்கத்துலேயே இடுப்பு பிடிச்சி நான் நிற்க முடியும்.
இப்போ நம்மளுக்கு என்ன கட்சிங்க அதை முதல்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
எங்க உங்களுக்கு அநியாயமா இல்லை? என்ன கட்சினே தெரியாம வந்து உக்காந்துங்கன்னு ஏதாவது பேசுங்க, தயவு செஞ்சு என்ன தோணுதோ அதை பேசுங்க. நீங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துனுக்க முடியாதுங்க. அங்க பாருங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க மக்களை பார்த்து.
மக்களே,
ம்
என்ன சொல்லு சார்?
மக்களே, நான் உங்களுக்கு சொல்லுங்க,
மக்களே, நான் உங்களுக்கு
మీరు అందరికీ ఏం చేస్తారంటే உங்களுக்காக உழைப்பேன். நான் அது நான் பேசிக்கிறேன். இங்கே வேற மொழி மக்களும் வந்திருக்காங்க, அவங்களுக்காக நான் பேசுகிறேன். நான் உங்களுக்காக உழைப்பேன்.
மக்களே, உங்களுக்காக நான் நல்லா உழைப்பேன்.
I am doing hard work in the for nation. இதற்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன்.
இதுக்காக நான் என் உயிரையும் கொடுப்பேன்.
I am sacrifice my life, my sacrifice my life.
Miss காஸ்மன் my
அருமையாக சொன்னார் பார்த்தீங்களா? அவரு அருமையா பதிவு பண்றாரு. ஒன்றும் தூக்கி போட்டு மிதிக்க போறோம் பாரு. நம்ம எல்லாரும் கலந்து இந்த கட்சியை ஜெயிக்க வைப்போம்.
நம்ம எல்லாரும் கலந்து இந்த கட்சி ஜெயிக்க வைப்போம்.
All cooperative the political so winning the party. அதனால எனக்கு ஓட்டு போடுங்க.
அதனால எனக்கு ஓட்டு போடுங்க.
அதுக்காக நம்ம அனைவருக்கும் ஓட்டு போடுங்க.
அதுக்காக நம்ம அனைவருக்கும் எனக்கு ஓட்டு போடுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மைக்கு கொடுத்துட்டு போங்க போங்க. அவர் வந்து பல மேடையில் பேசியவர். இந்த அவருக்கு ஒன்றும் இது புதிய மேடை அல்ல. அவர் பல மொழிகளில் பல இடங்களில் பேசினவர். அதனால தான் தமிழ் தானே பேசுனீங்க. ஆ பல மொழியினத்தவர் வந்திருப்பார்கள் என்பதற்காக நான் எடுத்துரைத்தேன். அடுத்தபடியாக இளைஞரும் ஒரு ஒரு வீரியத்தோடு இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள். வாங்க பேசுங்க. அங்க மைக்கு குத்துன்னா அப்படியே கம்முன்னு நின்று இருக்கான். பேசுங்க.
இப்போ நான் என்னை பற்றி சொல்ல போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து என் பொண்டாட்டி வந்து என்னை மதிக்கிறதே இல்லைங்க. நான் இங்கே வீட்டில் சும்மா உட்காந்துருந்தேன். தண்டம் தண்டம் ஏன்டா இங்கே உட்காந்துக்கிற, போய் கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கினாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பத்தாயிரத்துக்கு தூங்கலான்னு போனால் தண்ணி எடுத்துன்னு வந்து மூஞ்சிலே ஊற்றுறாங்க. இதெல்லாம் கேட்கலாம் போனால் அப்படியே மறிக்கிறாங்க. எனக்கு அப்படியே பார்த்த பயம் அப்படியே வருதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போ எங்கள் எங்கள் பொண்டாட்டி இங்கே வந்துக்கிறாரு தெரியலையா?
நம்ம அதாவது ஒவ்வொரு மனைவிமார்கள், நீ போ, வந்து உன்னை மிதிக்கிறேன் போ நீ. மனைவிமார்கள் கணவனை அடக்கி ஆள்கின்ற மிக மோசமான ஒரு இடத்தில் இருக்கிறோம். அது அவர் சொல்றாரு, தனக்கே நடந்த மாதிரி சொன்னார் பார்த்தீங்களா? அப்படி ஒவ்வொரு கணவரும் கஷ்டப்படுறீங்களாம். அப்படி கஷ்டப்படும் கணவர் எதனால கஷ்டப்படுறீங்கன்னா வருமானம் இல்லை, மனைவி தூக்கி போட்டு அடிக்கிறா, தண்ணி மூஞ்சில ஊத்துறா, இப்படிலாம் நீங்க எல்லாம் கஷ்டப்படுவீங்கன்றதை அவர் உணர்வுபூர்வம் வரண்டா உனக்கு இது உணர்வுபூர்வமாக சொன்னார். அவருக்கே அனுபவிச்ச மாதிரி சொன்னார் பார்த்தீங்களா? அதனால நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னா ஒரு நல்ல வேட்பாளர் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதற்கு சிறந்த வேட் உன்னை பார்க்கும்போதெல்லாம் பத்தினு எதிராக வரேன் இரு. அதுபோல சிறந்த வேட்பாளர் இவர். நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய மிக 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 அனுபவம் வாய்ந்த அம்மையார் அவர்கள் இப்போது வந்து உரையாற்றுவார்கள்.
பாமாயில் வாங்குறதுக்கு தான் அனுப்பல, என்ன கூப்பிடுறாங்க பேசுறதுக்கு, அதுக்காக போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க
பேசுமா.
சார். என்னை விட எல்லாரும் கம்மியாக தான் பேசுறாங்களா
முன் பார்மா, நீ நல்லா பேசி கீழ்ச்ச பேசுமா.
சத்தியமா சொல்றேங்க, எனக்கு ஒரே ஒரு ரேஷன் கார்டு தாங்க இருக்கு. நான் ஊர்ல போய் வாங்குறதுக்குள்ளே யாராவது வாங்கிடுறாங்க. நாங்கெல்லாம் என்னங்க பண்றது?
சார்? அது தரமாட்டாங்களாமே, இதுக்கெல்லாம் நம்ம கட்சி போராட்டம் பண்ண முடியுமா?
ஏமா ஒரு வீட்டுக்கு அரிசி பாமாயில் வாங்கலன்றதுக்கெல்லாம் போராட்டம் நடத்த முடியாதம்மா. அந்தம்மா பேசுறாங்க, நீயும் அதுல இருந்து கேள்வி கேட்கிறியா? சே வாய மூணு கம்முன்னு இரு. என்னது இது காணுங்கன்னு பேசினுக்காங்க.
இந்த மாசத்துக்கு எனக்கு ரெண்டு பாமாயில் கொடுத்தா கொஞ்சம் உதவியா இருக்கும். நீங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு கொஞ்சம் பாடுபடுங்க.
ரொம்ப சந்தோஷம், போய் உட்காருமா போமா. அதாவது ஒரு குடும்ப கார்டுக்கு ஒரு பாமாயில் பாக்கெட் பத்தலன்றத உங்களுக்காக பேசுனாங்க அம்மா. தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் இந்த வருடத்திலிருந்து இந்த மாதத்திலிருந்து நாங்கள் வந்த பிறகு வீட்டுக்கு ரெண்டு பாமாயில் பாக்கெட் தருவோம்ன்றத அழகா சொன்னாங்க இல்லையா அவங்க. அந்த குமுறல் உங்களுடைய வலி வேதனை புரிஞ்சவங்க தாங்க வேட்பாளர். உங்களுடைய கஷ்டம் தெரிஞ்சவங்க தான் எங்க வேட்பாளர்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்றேன். இங்க இல்ல இருக்கிற எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு துறையை சார்ந்தவர்கள், ஒரு துறையை சார்ந்து பல விஷயங்களை சொல்லக்கூடியவங்க. அந்த வகையில இன்னொன்னு நான் சொல்றேன்,
ஏங்க சக்கரை ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா போட சொல்லி கேட்டு வாங்கி கொடுங்க.
ரொம்ப தேவைம்மா பாமாயிலுக்கு நீ உளறிட்டு போயிட்டேன்னா அட்ஜஸ்ட் பண்ணுங்க. சக்கரை வேற இதுல கேட்குற. சர்க்கரை போல இனிக்கின்ற இந்த தேர்தல் வரேன் இனிப்பாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எங்கள் வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும். எங்கள் வேட்பாளர்களெல்லாம் தங்க கட்டிகள், மிக அருமையாக, தெளிவாக, அழகாக, மிக மென்மையாக உங்களுக்காக உழைப்பதற்காக, உங்களுக்காக செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே அருமை அண்ணன் அவர்கள், அவருடைய தந்தையார் அவர்கள் இந்த கட்சி, உங்க அப்பா இல்ல கம்முன்னு ஒரு பேசினா கம்முன்னு தலையாட்டிக்கோ, வம்சாவழியாக இந்த கட்சிக்காக உழைத்த அவருடைய வம்சத்திலிருந்து வந்திருக்கிறார். இந்த முறை இவரும் போட்டியிடுகிறார். அவர் சில வார்த்தைகளை பேசி நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய தொகுதி மேம்பாட்டை, மக்களுடைய நலனை, கட்சியுடைய மேம்பாட்டை அனைத்தையும் பற்றி பேசுவார். அவரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். ஒழுங்கா பேசுங்க,
மக்களே, எங்க தாத்தாவுக்கு வந்து பத்து பிள்ளைங்க, எங்க அப்பாவுக்கு வந்து எட்டு பிள்ளைங்க, எனக்கு நாலு பிள்ளைங்க, என் பையனுக்கு ரெண்டு பிள்ளைங்க. என்னங்க நான் நல்லா பேசலையா?
நல்லா பேசுன, போய் உக்காரு. அதாவது ஜனத்தொகையை கட்டுப்படுத்துவதில் நாம் கட்சி முன்னோடியாக இருக்கிறது. அதை தான் அவர் சொன்னார். எங்கள் தாத்தா காலத்தில் பத்து எட்டு ஆறு நாலு இருந்தால் கூட இப்போ என்னுடைய குழந்தைக்கு ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணுன்ற அருமையான திட்டத்தை அறிவித்திருக்கிறார். அப்படின்னா என்ன ஆகும்? அரிசி பருப்பு நிறைய தேவைப்படாது, உபயோகப் பொருட்கள் நிறைய தேவைப்படாது, ஜனத்தொகையை குறைக்க வேண்டும் அப்படின்றத இங்க இருக்கிற எல்லாருமே அதுல உடன்பாடோடு இருக்கிறார்கள்.
இல்லைங்க, எனக்கு ஏழு குழந்தைங்க.
அதாவது ஏதாவது ஏமா இதெல்லாம் இப்போ பேசுறதா? அதாவது நம்முடைய கட்சியினுடைய பல்வேறு விஷயங்களை மிக அழகாக தெளிவாக எடுத்து சொன்னார்கள். இப்போ நம்ம கட்சிக்காக பத்து சீட்டு கேட்டிருக்கோம், கண்டிப்பாக பத்து சீட்டு கிடைச்சிரும். இங்கே நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் தான் அறிமுக கூட்டம் வச்சுருக்கோம். இன்னும் நாலு பேருக்கு சீட்டு இருக்குது. கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக ஜெயிப்போம். நாம் எந்த கூட்டணியில் இருக்கிறோமோ அதுதான் வெற்றி பெறும் என்பது எல்லாருக்கும் நிலைநிறுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இப்பொழுது
என்ன, நம்ம கட்சிக்கு ஒரே சீட்டு தான் ஒதுக்கிருக்காங்க.
ஒரு சீட்டு தானா? ஐயோ, இவங்க அத்தனை பேரையும் நான் சீட்டு தரேன்ட்டனே.
எது ஒரு சீட்டா? அப்ப நாங்க கொடுத்த காசு?
எஸ்கேப்!
ஏய், எங்க எங்க ஓடுற? எங்க நில்லு.